இப்படி தூக்கிட்டு வந்துருவீங்க நான் நம்புறேன் ஏன்னா என்னை பொறுத்தவரை அவுட் ஆஃப் டுவெண்ட்டி எயிட்டின் கொஷன்ஸ் நீங்கள் தாராளமாக போட்டுருவீங்க ஏன்னா அளவுக்கு உங்க மேலே நீங்கள் வச்ச விட நான் வச்ச நம்பிக்கை அதிகமாகவே இருக்கு என்னுடைய நம்பிக்கை பொய்யாக்க மாட்டேங்கிற நம்பிக்கையும் உங்க மேலே நான் இன்னும் அதிகமாக வைக்கிறேன் ஓகேவா சோ நல்லபடியாக பண்ணுவீங்க நம்புறேன் ஸோ இன்னைக்கு நம்மளுடைய நாலாவது டெஸ்டுக்கான கொஸ்டின் பேப்பருக்கு தான் போகிறோம் மூவ் ஆன் டு த கொஷின் பேப்பர் ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு கொஷின் பேப்பர் தான் வச்சிருக்கோம் ஸோ அகெயின் அந்த அனாலஜி பேர் தான் கேட்டிருக்காங்க என்னன்னு பாத்தீங்கன்னா லார்வா இன்செக்ட் லேம்ப் இப்போ லார்வா இன்செக்ட் அதாவது ஒரு பூச்சி தான் ஒரு புழுவா மாறும் பட்டு பூச்சிங்கள்ல சொல்ற பூச்சி தான் என்னவா மாறும் புழுவா மாறும் லார்வாவா மாறும் அப்ப லேம்ப் எதுன்னு கேட்டாங்கன்னா லேம்ப் எதோட தொடர்புடையதுன்னா ஷீப் ஓகேவா லேம்ப்னா ஆட்டுக்குட்டி அப்ப ஷீப்னா சாரி புழுதான் பூச்சியா மாறும் புழுதான் பூச்சியாக மரம் அந்த மாதிரி லேம்ப் ஆட்டுக்குட்டி தான் என்னவா மாறும்னா ஆட்டு கெடாவா மாறும் அப்போ ஷீப்புன்னு வரும் ஸோ டீருக்கு நான் நேத்தே சொன்ன வீடியோவில் டோய் அப்படின்னு வரும் பெண் மான் லயன்னா நீங்க என்ன பாத்தீங்க பெண் பால் லயன் பாத்தீங்க பார்த்தீங்க சைல்டுன்னா குழந்தை குட்டி ஓகேவா அது பெருசான மேன் உமன் அப்படின்ற மாதிரி எதனா சொல்லுவாங்க ஓகேவா ஸோ ஃபைன் முடிஞ்சது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் செகண்ட் கொஸ்டின் வந்து

கார்னர் ஃபுல்லாக வராது இந்த ஒரு கோடு தான் வரும் கார்னர் டின்ன டின்ன டச் தான் இருக்கணும் அது எந்த படம்னு பாருங்க எனக்கு சரியா எனக்கு கார்னர்லேருந்து பார்க்கறதுனால சரியா எனக்கு கிளாரிட்டி கிடைக்கல பட் என்ன படம்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்கம்மா இது உங்களுக்கான கொஷின் ஓகேவா மூணாவது கொஷின் ஏன்னா அதெல்லாம் அசால்ட்டாக நீ பண்ணிடலாம் அடுத்தது மியான்மர் மியான்மர்னா கியாத் ஓகேவா மியான்மர்ல கரன்சி என்னன்னு சொல்லுவாங்க அந்த ரூபாயோட பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கியாத்ன்னு சொல்லுவாங்க அப்போ பாகிஸ்தான் ரூபாயோட பேர் என்னன்னு சொல்லுவாங்க இந்தியாவில ரூபீஸ் சொல்றேன் அமெரிக்கால டாலர் சொல்றேன் ஆஸ்திரேலியா டாலர் கனடியன்ல கனடால டாலர் பிரான்ஸ்ல யூரோஸ் அந்த மாதிரி நிறைய பெரிய விஷயங்கள் நிறைய இடத்துல சொல்லுவாங்க அந்த மியான்மர் நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ரூபா நோட்டை என்னன்னு சொல்லுவாங்க கேப்ன்னு சொல்லுவாங்க அப்ப பாகிஸ்தான்ல என்னன்னு சொல்லுவாங்கன்னா கண்டிப்பா திராம்னு சொல்ல மாட்டோம் ரியால்னு சொல்ல மாட்டோம் அவங்கதான் என்னன்னு சொல்லுவாங்க ருபி தான் ஏன்னா இந்தியாவை சுற்றி உள்ள சில நாடுகள் நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க பாகிஸ்தானும் நமக்கு நட்பு நாடுகள் மாதிரி தாமா எதிரியெல்லாம் பார்க்க வேணாம் எல்லாருக்குமே நம்ம சமத்துவத்தையே பரப்புவோம் பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா அது நெய்பரிங் கண்ட்ரிஸ் சொல்லுவீங்கல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய அந்த நாடுகள்லயுமே வந்து இந்தியாவில் எந்த நாணயத்தை பயன்படுத்துறாங்களோ அதை தான் வந்து அவங்களும் பயன்படுத்துவாங்க அப்ப அவங்களுக்கும் பேர் என்னதான் ரூபாய் தான் ஓகேவா ருபீஸ் தான் சொல்லுவாங்க பாகிஸ்தானுக்கும் அடுத்தது எயிட் பிரெண்ட்ஸ் ஏபிசிடி இஎஃப்ஜி ஆர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க ஆனா ஏழு பேர் தான் இருக்காங்க அப்ப ஒருத்தர் யார் இருக்காங்க எச் இருக்காங்க அண்ட் எச் are sitting around a circular table facing each other for a lunch ஓகேவா எட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சர்க்குல டேபிளில் உட்காந்துருக்காங்க ஓகே ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டேன் எட்டு ஃப்ரெண்ட்ஸு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் சர்க்குலர் போட்டுட்டேன் எல்லாருமே ஒரு லன்சாக் உட்காந்துருக்காங்க ஏஇஸ் ஆப்போசிட் எஸ் அண்ட் தேர்ட் டு த ரைட் ஆஃப் பே அப்ப ஏன்றவன் எஃப் க்கு எதிரில உட்கார்ந்திருக்கணும் ஆப்போசிட்ல உட்கார்ந்திருக்கணும் அதே நேரத்துல பி னுடைய வலது கை பக்கம் மூணாவது நான் பின்னாடி இருந்து படின்னு சொல்றேன் சீட்டிங் அரேஞ்ச் பண்ணாலே பி னுடைய வலது கை பக்கம் மூணாவது ஆள் யாரு ஏ யசி பகதல தான் இருக்குன்னு சொல்லிடாதீங்க இந்த சென்டென்ஸ்ல ஹூனு ஒரு வார்த்தை கொடுத்திருந்தாதான் அந்த எஃப் குறிச்சிருக்கும் அந்த வார்த்தையே கொடுக்கலனா அது ஃபர்ஸ்ட் पर्सन தான் குறிக்குது அப்ப ஏன்ன்றாம் எஃப்க்கு எதிரே உட்கார்வா அதே நேரத்துல பினுடைய வலதுகை பக்கம் மூணாவது ஆளு பினுடைய வலதுகை பக்கம் பி கீழே போடுறேன் பினுடைய வலதுகை 1 2 3 மூணாவது ஆள் ஏ யாரு எஃப் ஓகேவா பினுடைய வலதுகை பக்கம் மூணாவது ஆள் ஏ அவனோட எஃப் முடிஞ்சுச்சு ஜி இஸ் எஃப் அண்ட் டி

ஆஸ்ட்ரிச் தான் தப்பு ஆஸ்ட்ரிச்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கும் ஆஸ்ட்ரிச்னா என்ன நெருப்பு கோழி அவ்வளோ தெரியும் இல்லாதாருக்குமே ஆந்த குரோனா காகம் ஈகல்னா பருந்து கழுகுன்னு எதனால சொல்லுங்க ஆக்சுவலாக எதுக்கு நெருப்பு கோழி நான் வெளியே தள்ளுறேன்னா இவர்கள் மற்ற பறவைகள் அனைத்துமே பறக்கும் நெருப்பு கோழினால பறக்க முடியாது ஓகேவா அது ஒரு காரணம் அதுக்காக தான் அடுத்தது சிலாஜிசம்

மாத்திட்டு எது ஒர்க் அவுட் ஆகுது அதாவது ஆன்சர் நாற்பத்தஞ்சு வரணும் அந்த ஈக்வேஷன் சால்வ் பண்ணா அப்ப ஃபர்ஸ்ட் எழுது இருபத்தி ரெண்டு பிளஸ் மைனஸ் டிவைடு ஃபர்ஸ்ட் மாத்த சொல்றாங்க பிளஸ் டிவைடையும் அப்ப இருபத்தி ரெண்டு டிவைடட் பை இருக்க வேண்டிய இடத்துல இன்ட்டு அப்படியே போட்டுக்கோ மைனஸ் இருக்க வேண்டிய மைனஸ் அப்படி போட்டுக்கோ டிவிஷன் இருக்க வேண்டிய இடத்துல யார் வந்துடுவான் பிளஸ் வந்துடுவான் பிளஸ் மூணு இசி கொடுத்து நாற்பத்தஞ்சு இந்த சமன்பாடு சரியா வருதா பாரு இருபத்தி ரெண்டு பதினொன்னு அடிச்சா ரெண்டு முறை ரெண்டு இன்ட்டு இருபத்தி மைனஸ் ரெண்டு

எட்டு ஒன்பதாயிருக்கு ஒன்பது பதினேழு ஆயிருக்கு நாற்பத்தி நாலாயிருக்கு யோசிங்க இதுக்கு வித்தியாசம் ஒன்று இதுக்கு வித்தியாசம் எட்டு பதினாலு ஏழு கொச்சுன்னா ஏழு மூணில் ஒன்று கொச்சுன்னா ரெண்டு ம்

ஏபிசி இது நான் போட போறது போகறதில்ல ஏன்னா இந்த ஏபிசி கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு தான் இருக்காங்க இதற்கான ஆன்சர் என்னன்றதை மட்டும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுமா மறக்காமல் போஸ்டர் ஆன்சர்ஸ் ஆன் கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு சோ எந்த அளவுக்கு பாக்குறீங்கன்றது நானும் பார்க்குறேன் ஓகேவா சோ பத்தாவது கொஷினுடைய ஆன்சர் நீ இதான் கமெண்ட் பண்ண போற அடுத்தது சம ஈஸியான கொஷ்டினா இது என்ன சார் இது பெருசாக இருக்குது ஈஸின்றீங்கன்னா ஃபஸ்ட்டு மைஸிமா ஓகேவா ஜேகேஎல்எம்என்ஓ ஆர் சிக்ஸ் டீச்சர்ஸ் ஜேகேஎல்எம்என்ஓ ஆர் டீச்சராக ஈச் ஒன் டீச்சர்ஸ் ஏ டிஃபரண்ட் சப்ஜெக்ட் அவுட் ஆஃப் ஹிந்தி இங்கிலீஷ் மேத் சயின்ஸ் சோஷியல் சயின்ஸ் ஆர்ட்ஸ் அப்ப ஆறு டீச்சர் ஆறு சப்ஜெக்ட் டீச் பண்றாங்க அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் என்னென்னன்னா ஒன்னு ஹிந்தி ஒன்னு இங்கிலீஷ் ஒன்னு மேக்ஸ் ஒன்னு சயின்ஸ் ஒன்னு சோஷியல் சயின்ஸ் ஒன்னு ஆர்ட்ஸ் எல்லாருமே ஒரே மாதிரி தான் டீச் பண்ணுவாங்கனா கிடையாது அடுத்தது ஈச் ஆஃப் देम டீச்சர்ஸ் ஆன் ஒன்லி ஒன் டே எல்லாரும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சப்ஜெக்ட் டியூஷன் நிச்சுக்கேன் ஒரு நாள் ஒரு டீச்சர் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு போவாங்க ஃப்ரம் மண்டே டு சாட்டர்டே ஓகேவா மண்டேல இருந்து சேட்டர்டே வரையும் குதியே தெற ஓகேவா அப்போ फर्स्ट டேஸ் இருந்து இருக்கும் Monday Tuesday Wednesday Thursday Friday Saturday Monday ல இருந்து Saturday வரையோம் ஓகே फर्स्ट என்ன க்ளூ கொடுத்திருக்காங்க பா டே ஜே ஜே என் ரெ டீச்சர் ஜே டீச்சர்ஸ் ஆர்ட்ஸ் ஆன் சாட்டர்டே அப்ப ஜேன்ற டீச்சர் என்ன சப்ஜெக்ட் எடுக்கறாங்க ஆர்ட்ஸ் எடுக்கறாங்க என்ன கேக்குறாங்க சாட்டர்டே அப்ப ஜே டீச்சர் ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்டை எடுக்கறாங்க சாட்டர்டே முடிஞ்சுச்சு அப்ப சாட்டர்டே கதை ஓவர் எல் இங்க கவனி எல் இருக்காங்க பாரு எல் டீச்சர்ஸ் நெதர் இங்கிலீஷ் நார் சோஷியல் சயின்ஸ் சோஷியல் science எடுக்காது english எடுக்காது அப்ப எல்ன்ற டீச்சர் ரெண்டு சப்ஜெக்ட் எடுக்க மாட்டாங்க என்ன என்ன ஒன்னு சோஷியல் science இன்னொன்னு இங்கிலீஷ் இது ரெண்டுத்தையும் எடுக்காது ஓகே பட் இ டீச்சர்ஸ் ஆன் தேர்ஸ்டே அது வந்து க்ளூ சொல் கண்டினியூ ஆகுது எல்ன்றவங்க ரெண்டு சப்ஜெக்ட் எடுக்க மாட்டாங்க ஆனா என்னைக்கு எடுக்கிறாங்க கிளாஸ் தேர்ஸ்டே எடுக்கிறாங்க அப்ப தேர்ஸ்டே வந்து எல் எடுக்குது கிளாஸ் ஓகே அடுத்து வெட்னஸ்டே இஸ் ரிசர்வ்ட் ஃபார் மேக்ஸ் டாட் பை கே அப்ப வெட்னஸ்டே யாருக்கு ரிசர்வ் ஆயிருக்குன்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்க்கு வெட்னஸ்டேல மேக்ஸ் எடுக்கறாங்க யார் எடுக்கிறது டாட் பை கே கே டீச்சர் எடுக்கறாங்க அப்ப கே டீச்சர் மேக்ஸ் வெட்னஸ்டே எடுக்கறாங்க ஓ டீச்சர்ஸ் சயின்ஸ் சயின்ஸ் ஏ ஏ டே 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 என் என் ஓன்றவங்க யாருக்கு முன்னாடி சிங்கிள் ஒரு நாள் முன்னாடி எடுக்கிறாங்க அந்த மாதிரி ஜோடி இங்க எங்க உட்கார முடியும் என்னையும் ஓவியம் முன்னாடி முன்னாடினா மண்டே டியூஸ்டே தான் ஓ காலையாக இருக்காங்க ஓகே அடுத்து சோஷியல் சயின்ஸ் ஸ்டார்ட் a day before arts arts முன்னாடி நாள் வந்து சோஷியல் சயின்ஸ் எடுத்திருக்காங்க அப்ப சோஷியல் சயின்ஸ் ஓகேவா அப்ப l வந்து இங்கிலீஷ் எடுத்துக்காதா அப்ப இங்கிலீஷ் வந்து n எடுத்துடும் ஓகேவா மீண்டு போன ஒரு சதஹிந்தி ஹிந்தி எங்க போட்டுறேன் மீண்டு போணும் ஒரு ஆல் j k l m ம்ன்றார் m இப்போ என்ன கேக்குறாங்கன்னா யார் சோஷியல் சயின்ஸ் எடுத்தாங்கன்னு கேக்குறாங்க சோஷியல் சயின்ஸ் எடுத்தது யாரு m

இந்த இடத்துல மிரர் இருந்திருந்தா இந்த வார்த்தை எப்படி ரிப்பீட் ஆகிருக்குன்னா எல் ஃபஸ்ட்டு இ அப்போ ஏ ஆப்ஷன் கேன்சல் டி ஆப்ஷன் கேன்சல் இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரும் யூ மாறாது Q இப்படி வந்திருக்கணும் சொசி ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு இந்த கியூக்கு மேலே இருக்கு கோடு இந்த கியூக்கு தான் இங்கே இருக்குது முடிஞ்சிருச்சு அடுத்து பதினஞ்சாவது கொஷின் இப்போ மூணு பதினாறு நம்பர் சீரீஸ் மூணு பதினாறு இருபத்தி ஒன்பது

ஆறநூற்றி இருபத்தஞ்சின்னு எழுதியிருக்காங்க ஸோ இருபத்ரெண்டு ப்ளஸ் மூணு என்னது இருபத்தஞ்சு அதோட ஸ்கொயரை தான் எழுதிருக்காங்க அப்போ இருபத்ரெண்டோ மூணு கூட்டி அதோட ஸ்கொயர் பக்கத்தில் எழுதிருக்காங்க இந்த மாதிரி தான்மா கேட்பேன் ஏனாலஜி மேக்சிமம் ஸ்கொயரில் அப்போ பதிமூணு என்னென்ன எழுதுறான்னா பதிமூணோட மூணு கூட்டினா பதினாறு பதினாறு ஸ்கொயர் என்னம்மா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு சி ஆப்ஷன் ஓகேவா பதினேழு ஃபோல்டெட் பேப்பர்ம்மா இப்போ இதை எடுத்துட்டு போனா இந்த கோடையே மேலே போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும் இப்படி வரும் ஓகேவா அந்த மாதிரி படம் எது வந்திருக்குன்னா எக்ஸாக்டா எனக்கு தெரிஞ்சு இதை அப்படியே மேலே கரெக்டாக இப்போ இங்க தான் உட்காரும் இந்த மாதிரி வரும் ஸோ சி ஆப்ஷன் தான் கரெக்ட் அதுக்கு ஓகேவா கரெக்டாக உட்காரும் அது மட்டும் பார்த்துக்கோங்க எனக்கு இங்கே சைட்டில் இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியாது தெரிய மாட்டேங்குது இப்போ ஆல் பீப்புள்ஸ் ஆர் க்ரோஸ் நம்ம சிலாஜிசம் கேட்டிருக்காங்க எல்லா பீப்புள்ஸுமே என்னவா க்ரோஸ் அப்போ ஆல் பீப்புள்ஸ் ஆர் க்ரோஸ் ஓகேவா எல்லா பீப்புள்ஸும் க்ரோஸ் ஆல் கேட்ஸ் ஆர் க்ரோஸ் ஸோ பரமி வேற மாதிரி வரையும் உங்களுக்கு ரெண்டு சி கொடுத்துட்டோம் ஆல் pupils ஆர் closed. all cats are crows அப்பு எல்லா cattுமே crow எல்லா pupils மே crow ரெண்டும் தச்சாவு குடாது okay wow. conclusion பார் some cats are pupils some cats are pupils தச்சாக இருக்கிறாய் சேரலா சேராம போலா இப்போதைக்கு தச்சாக இருக்கானா இல்லை no cat is a pupil எந்த கேட்டும் பீப்புள் இல்ல ஆமா சார் டச் ஆகல அப்ப அது சொல்லிடலாமா கண்டிப்பா சொல்லக்கூடாது அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க நோ கேட்டிசே பீப்புள் என்னால சொல்ல முடியாது சம் கேட்டிசே பீப்புள்னு சொல்ல முடியாது இதுவும் வராது தான் உடனே அங்க நெய்தர் தேடுவீங்க சார் இல்லவே இல்லை நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னு என்ன சொல்லாதீங்க இதுவும் வராது இதுவும் வராது ஆனா சிலா ஒரு எக்ஸப்சன் கேஸ் இருக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க இதுவும் வராது இதுவும் வராதுன்னு பொழுது ஒரு விஷயம் இருக்கும் அந்த நெய்தர் ஆப்ஷனும் இல்லை அப்போ இது நடந்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இவங்களால சேர முடியாது நம்மளால சொல்ல முடியாது இது நடந்தா இது நடக்காது இது நடந்தா நோ நடந்தா சம்மு நடக்காது அப்ப இந்த சம்மும் நோவும் எதிர்க்கு எதிர்க்க உண்டான வேர்டு இது நடந்தா இது நடக்காது இது நடந்தா இது நடக்காது அப்ப சம்மன் சொல்லிட்டா இவங்களை நோன் என்னால சொல்ல முடியாது நோன் சொல்லிட்டா சம்மன் சொல்ல முடியாது அப்ப இது நடந்தா அது நடக்காது இல்ல அது நடந்தா இது நடக்கும் அப்ப எய்தர் கன்க்ளூஷன் ஒன் ஆர் கன்க்ளூஷன் டூ ஃபாலோஸ் ஆப்ஷனை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க சிம்பிளா சொல்றேன் நெய்தர் இல்லைன்னா எய்தர் பிக்ஸ் பண்ணிடும் அவ்வளவுதான் இங்க பாருங்க நேபால் ஏசியா காத்மாண்டோ காத்மாண்டுன்றது நேபாளுடைய தலைநகரம் அப்ப அது நேபாளுடைய தலைநகரம்ன்றதுனால நேபாலுக்குள்ள வரும் நேபாள்ன்றது ஏசியாவில தான் இருக்கு அப்ப இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வரக்கூடிய டி ஆப்ஷன் தான் கரெக்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் क्वेश्चन எம்பார்ட் எங்க இருக்கு பார் ஐ திங்க் ஆப்ஷன் சி இட்ஸ் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் பார்த்துட்டு ஒழுங்காக பண்ணிக்கோங்க ஓகேவா கைஸ் ஓரளவுக்கு சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு இந்த ரெண்டு சீரீஸுமே நல்லபடியாக பண்ணுவீங்க நம்புறேன் இன்றைக்கி ஓரளவுக்கு முடிச்சிட்டோம் ஸோ இன்னும் வரும் நாட்களில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க எஸ்எஸ்சி ஜிதியில் பத்து கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ரீசனிங் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிடும் நல்லாவும் பண்ணிட்டு வருவேன் நம்புறேன் தேங்க்யூ